அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் மிக மிக சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள், எதிரி தொல்லைகள் இதெல்லாம் நீங்குவதற்கு நாம் இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு கைமேல் பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதத்தின் 14ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 28ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் தான் நம்ம கடன் பிரச்சனை தீர்வதற்காகலாம் ஒரு சில பரிகாரங்கள் வந்து செய்வோம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு பார்த்திங்கன்னா இன்று மாலை 6:19 தொடங்கிய தேய்பிறை அஷ்டமி திதியானது நாளை மாலை 4:40 வரைக்கும் இருக்குது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை நம்ம ருண விமோசன அஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லலாம். அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஒரு முன்னோட்டம், அதாவது இன்று இரவே செய்யக்கூடிய 8 மிளகு வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கிறேங்க. அதை நீங்கள் இரவு எந்த நேரம் தூங்கினாலும் சரி, 11 மணி 12 மணிக்கு தூங்கினாலும் சரி, 8 மிளகு ஒரு குறிப்பிட்ட முறையில் நீங்கள் வச்சுட்டு தூங்குங்க. நாளை காலையில் அதை நான் சொல்லியிருக்கிறபடி வந்து பண்ணுங்கள். அற்புதமான மாற்றங்கள் அப்போவே வந்து நடக்கிறதுக்கு தொடங்கிடும். உங்கள் வாழ்க்கையில் 8000 விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே வந்து நீங்குவதற்கான வழி வந்து கிடச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் இன்றைக்கி திங்கட்கிழமை, அது கூடவே பண ஈர்ப்பு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். தூங்குறதுக்கு முன்னாடி கையில் ஒரு 2 நம்பர் மட்டும் எழுதிட்டு தூங்குங்க. கண்டிப்பாக வந்து தாறுமாறான பணவரவு வந்து ஏற்படும்னு ஒரு வீடியோ இருக்கும், அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன். கூடுதல் சிறப்பாக இப்போ மகா கந்த சஷ்டி வந்து நமக்கு 6 நாட்கள் விரதம், 7 நாட்கள் விரதம் அப்படின்னு இருப்போம் இல்லையா? அந்த விரதத்தை என்னைக்கு தொடங்கணும், எப்படி இருக்கணும், விரதத்தின் போது ஃபாலோ பண்ண வேண்டியதெல்லாம் என்ன என்பது குறித்தும் தனி பதிவு இருக்குது. அதுலேயே ஓரளவுக்கு தெளிவாக வந்து எல்லாமே சொல்லியிருப்பேன். அதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படிங்கும்போது கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. பெண்கள் இதை சுத்தமாக இருக்கும்போது தான் செய்யணும், பீரியட்ஸ் டைமில் செய்யாதீங்க. வீட்டில் இருக்கிற வேறு யார்ட்டையாவது சொல்லி கூட நீங்கள் இதை தாராளமாக வந்து செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நம்ம எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு மாலை 4:40 செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அது வரைக்கும் தான் நமக்கு அஷ்டமி திதி இருக்குது. அதன் பிறகு இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்போது செவ்வாய்க்கிழமை செஞ்சதுக்குண்டான பலன் தான் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை அது கூட அஷ்டமி அப்படின்னு சேர்ந்து வருது இல்லையா, அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்காது. சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு 4:40க்குள்ளே செஞ்சிருங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க.
கிளியாத மாதிரி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் கொடி வச்சுருக்கீங்கன்னா அதுலேருந்து பறிச்சுக்கோங்க, இல்லைன்னா புதுசாக கடையில் போய் வாங்கிக்கோங்க. நுனி பகுதி காம்பு பகுதியெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி அழுகல் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதை மஞ்சள் கலந்த தண்ணீரால் கழுவிக்கோங்க. அதன் பிறகு கொஞ்ச நேரம் இதை உலர விட்டுருங்க. ஏன்னா வெற்றிலை கொண்டு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கை மேல் பலன் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வெற்றிலை வந்து எடுத்துக்கிறோம். சரி, அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், எதிரி தொல்லைகள், கடன்கள் இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இப்போது சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற உப்பு எடுத்துக்கிறத காட்டிலும் நீங்கள் பரிகாரத்துக்குன்னு ஒரு பேக்கெட் வந்து பூஜை அறையில் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்து எடுத்துக்கிறது சிறப்பு. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குற சகோதரிகள் எல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் புதுசாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இனிமேல் கல்லுப்பு வாங்கினீங்கன்னா முதல்ல ஒரு பேக்கெட் கொண்டு போய் பூஜை அறையில் வச்சுருங்க. அதை வந்து நான் சொல்கிற பரிகாரங்களுக்கு பயன்படுத்துங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு அந்த கல்லுப்பை இந்த வெற்றிலை மேலே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கணும். ஒரு விஷயம், நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை, அதாவது நார்த்து ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு செய்யுங்க. கீழே ஏதாவது விரிப்பு விரித்து வச்சு அது மேலே இந்த பரிகாரத்தை செய்கிறதும் வந்து சிறப்பு. ஏன்னா உப்பு வந்து தரையில் சிந்தக்கூடாது. சரி, இப்போ வெற்றிலை மேலே நீங்கள் உப்பு வந்து போட்டாச்சு இல்லையா? அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த உப்புக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வந்து வைங்க. அதாவது மஞ்சளை நீங்கள் பேஸ்ட் மாதிரிலாம் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் எடுத்து அந்த உப்பு மேலே அப்படியே தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு குங்குமம் போட்டு வந்து நீங்கள் வச்சு விட்டுருங்க. இப்போ பார்க்கும்போதே மகாலட்சுமி கடாட்சம் பொருந்தியதாக வந்து இருக்கும். அடுத்தது நமக்கு தேவையானது 8ங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து தேவைப்படுது. எப்போதுமே அஷ்டமி திதி நாளில் நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் கைமேல் பலன் கொடுக்கும். அதனால தான் ஏதாவது ஒரு வகையில் நான் மிளகு வச்சு நீங்கள் செய்யணுங்கிறதுக்காக இன்க்ளூடு பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இது வந்து நீங்கள் சமையலறையில் இருக்கிறதையே எடுத்துக்கலாம். 8 எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய வலது கையால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு மனதார முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறதுனால காலபைரவரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு மிளகையாக இந்த கல்லுப்பு மேலே வந்து வைங்க. என்னோடய கஷ்டம் தீரணும், கவலை தீரணும், நோய் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டே வந்துட்டு நீங்கள் பொறுமையாக வந்து வைங்க. இப்படி வச்ச பிறகு இந்த வெற்றிலை நீங்கள் அப்படியே வந்து மடிச்சுக்கணும். அதாவது அதுக்குள்ளே வச்சுருக்கக்கூடிய அந்த பொருட்கள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடித்து ஒரு மஞ்சள் நிற நூலாலேயோ சிவப்பு நிற நூலாலேயோ வெள்ளை நிற நூலாலேயோ நீங்கள் இதை வந்து கட்டிக்கோங்க. இப்போ வெற்றிலை பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுனால ரொம்ப டைட்டாக கட்டினீங்கன்னா அது கிழிஞ்சறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதனால் சும்மா அந்த இது கீழே விழுகாத மாதிரி நீங்கள் அப்படியே வந்து சும்மா வந்துட்டு மடித்து லூஸாக வந்து கட்டிக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, இப்போ பூஜை அறையில் முருகப்பெருமான் படம் இருக்குது இல்லையா, அங்கே எடுத்துகிட்டு போயிருங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அவருடைய பாதத்தில் நீங்கள் விக்கிரகம் வச்சுருந்தாலும் சரி படம் வச்சுருந்தாலும் சரி அவருடைய பாதத்தில் இந்த முடிச்சியை வச்சுட்டு எனக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டம் கவலை கடன் எல்லாம் தீரணும், முருகப்பெருமானே நீ தான் அதெல்லாம் தீர்த்து வைக்கணும்னு மனதார வேண்டிக்கோங்க.
காலபைரவரை நீங்கள் மனதால் நினச்சிக்கோங்க. காலபைரவர் பணம் வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வச்சுக்கலாம், ஆனால் காலபைரவரை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. அதனால் மனசுக்குள்ளார நீங்கள் காலபைரவர் அப்படியே வந்து நினச்சிக்கோங்க. இல்லைன்னா மொபைலில் கூட காலபைரவர் ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அப்படி பார்த்து கூட நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த சமயத்தில் நீங்கள் காலபைரவருடைய காயத்ரி மந்திரம் வந்து சொல்லலாம். ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ காலபைரவ பிரசோதயாத். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். 27 முறை, 108 முறை இந்த மாதிரி சொல்கிறதும் சிறப்பு. இப்போ இந்த முடிச்சு வந்து அங்கேயே இருக்கட்டும். ஒரு 6 நாட்கள் வந்து இருக்கட்டும். 7வது நாள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து தீபாவளி பண்டிகை வந்து இருக்குது. அந்த நாளில் நமக்கு அமாவாசை திதியும் இருக்குது. அது வரைக்கும் இது பூஜை அறையில் வச்சுட்டு அந்த நாளில் நீங்கள் இதை தூக்கி கால்படாத இடத்துலையோ இல்லை ஓடுகின்ற நீர்நிலைகள்லையோ விட்டுறலாம். இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி அதில் வந்து இந்த வெற்றிலை, கல்லுப்பு, மிளகு இது எல்லாத்தையுமே போட்டுட்டு உங்கள் கையால் அப்படியே உங்களுடைய கஷ்டமெல்லாம் கரைஞ்சு போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் கரைச்சி விடுங்க. இப்படி பண்ணும்போது கல்லுப்பு வந்து கரையும், அந்த மிளகு வந்து மிதக்கும், இந்த வெற்றிலை பார்த்திங்கன்னா கிழிஞ்சு போயிருக்கும். பரவாயில்ல, நம்ம இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிடலாம். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் எங்கேயாச்சும் ரோட்டில் ஊற்றி விட்டுறலாம். இல்லைன்னா இந்த வெற்றிலை மட்டும் எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் நீங்கள் வாஷ் பேசன் சிங்க்லேயே வந்துட்டு நீங்கள் அப்படியே தண்ணி திருவி விட்டு இந்த தண்ணியும் சேர்த்து ஊற்றி விட்டுறலாம். சரி, இந்த முடிச்சு இருக்கிற இந்த 6 நாட்களில் என்னென்ன வித்தியாசங்கள் நம்ம வீட்டில் ஏற்படும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தீராத கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவுக்குண்டான ஏதாவது ஒரு அறிகுறி வந்து கிடைக்கும். ஒன்றா ப்ரமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அதிகப்படியான சம்பளத்தில் வேலை கிடைக்கும், வரவேண்டிய பணம் கைக்கு வரும். இந்த மாதிரி ஏதாவது மாற்றங்கள் வந்து நிகழும். நீங்கள் லாட்ரி டிக்கெட் வாங்க பழக்கம் இருந்ததுன்னா உங்களுக்கு ப்ரைஸ் விழுவதற்கு கூட வாய்ப்பு அதிகம். கஷ்டம் தீரணும்னு நினைக்கிறவங்க அந்த கஷ்டத்துக்கு யார் காரணமோ அவங்களுடைய மனசை மாற்றி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தை வந்து நீக்க வைப்பார். அதே போலவே நோய்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா அந்த நோய்களுக்கான சரியான ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். இதன் மூலமாக உங்களுடைய நோய்கள் நீங்கி ஆரோக்கியமாக வாழ்வீங்க. இது போல் ஏதாவது ஒரு மிராக்கிள்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த 6 நாட்களுக்குள்ளே நடக்கும். சக்தி வாய்ந்த எளிய இந்த பரிகாரத்தை எல்லாருமே அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.